கடகராசிக்கு 2025ஆம் ஆண்டு சிறந்த ஆண்டாக கடகராசிக்கு அமையணும். கடகராசிக்கு யோகாதிபதியே செவ்வாய் தான். அந்த செவ்வாய் இந்த வருடத்தில் ராஜாவாக வந்திருக்கிறார். அப்போ ராஜா வரும்போது எவ்வாறாக நமக்கு பலனை தரும்? நல்ல பலனை, ரொம்ப பிரமாதமான எதிர்பார்க்கிறத விட அதிகமான பலனை கண்டிப்பாக தரணும். கண்டிப்பாக தருவாரா சார்? இந்த வருடம் சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு அமையுங்கிற உத்தரவாதம் நான் தரேன். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஹாரோஸ்கோப் அமையிறது. அந்த பிளானட் இப்படிலாம் அமையும் பொழுது உங்களுக்கு பெரிய முன்னேற்றங்களை தரணும் இல்லையா? தரும், தந்திருக்கு. இதெல்லாம் 2025 புதிய யோசனைகள்லாம் உங்களுக்கு வரும். நீண்ட காலமாக ஒரு சின்ன நாம் பண்ணக்கூடிய அந்த ஒர்க்குக்கு நமக்கு அதுக்கான ஒரு அந்தஸ்து, அதுக்கான ஒரு சூழல் இல்லையேங்கிற ஒரு சூழல் வரலாம், வந்திருக்கலாம் கடந்த காலங்கள். ஆனால் இன்னும் இப்போ அப்படி இல்லை, அதெல்லாம் மாறிடுச்சு. அந்த மாறக்கூடியது உங்களுக்கு சாதகமான பலனை 2025 இந்த வருடம் செவ்வாயினால் உங்களுக்கு பல யோகங்களை தரணும். அரசியல் சம்பந்தப்பட்டவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் திரைத்துறையில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு கடகராசிக்கு இப்போ அனுகூலம் இருக்கான்னு பாதகாதிபதி சுக்கிரனாவும் போய்டுறாரு. அதேமாதிரி குரு பகவான் 12ஆம் வீட்டில். இவங்க மட்டும் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையாக, இந்த ஆண்டு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நாம் வழிபாடு செய்வது குறிப்பாக நல்ல பலனை தரும். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த ஆங்கில புத்தாண்டு 2025 எவ்வாறாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பலன் தரும் அப்படிங்கிறத ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு இயல்பான சம்பவம். அதாவது ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடத்துடைய பலாபலன்கள் எப்படி அப்படிங்கிறத அனைத்து மக்களும் ஆவலாக எதிர்பார்க்கிறோம். 2024 நிறைவு பெற்று 2025 என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கமாகப்பட்டது. 2025 அப்படின்னா 2 + 2 + 5. இந்த 2 2 4 4 5 9 அப்படிங்கக்கூடிய செவ்வாய் எவ்வாறாக இவ்வருடம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையப்பெறும், நாட்டு மக்களுக்கும் நாட்டை ஆளும் ராஜாக்களுக்கும் எவ்வாறாக ராஜ்யத்திற்கும் பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த 2024 அப்படின்னு சொன்னோம்னா 2 + 2 + 4 அப்படின்னா 8. 8 சனி பகவானுடைய இலக்கம். 2 2 5 அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கம் 9 செவ்வாயுடைய இலக்கம். இந்த செவ்வாய் கிரகம் இந்த வருடம் 2025 புதிய வருடம் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா 9 கிரகங்களுக்கும் ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய். வேறு எதுக்கு ராஜகிரகம் சொல்கிறது இல்லை. செவ்வாய் அவ்வளோ வலிமை பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஆகவே பூமிக்கு நாயகன். நம்மளுடைய உடல் நம்மளுடைய நலனை அனைத்தும் செவ்வாயே நமக்கு எல்லா விதமான சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் இந்த வருடத்தின் ராஜாவாக, குறிப்பாக எந்த இலக்கமோ அந்த இலக்கம், அந்த இலக்கத்துக்குரிய கிரகம் ராஜா என்று நாம் காலங்காலமாக அவருக்கு தான் அந்த பொறுப்புகள் என்ற அடிப்படையிலே 2025 அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற்று நோயின்றி வாழ சகல செல்வங்களும் மன நிம்மதியும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி இந்த 2025 மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையப்பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து மக்களும் இன்புற்று வலுவான ஒரு ராஜ்யமும் வலுவான ராஜாக்களும் அமையப்பெற வேண்டும், மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்ற பழைய கணக்கின் அடிப்படையிலே நல்ல மழைகள் பெய்து நல்ல விதமான விவசாயங்கள் வளர்ச்சி அடைந்து விவசாயத்தில் வரக்கூடிய பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். கடக ராசிக்கு 2025 எவ்வாறாக அமையும், 2025 2025ஆம் ஆண்டு சிறந்த ஆண்டாக கடகராசிக்கு அமையணும். இந்த கடகராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திர பகவான் அதிபதியாக வர்றாரு. சந்திர பகவானுக்கு ரொம்ப நெருங்கிய, ரொம்ப நட்பு, ரொம்ப ஆன்மா ஆத்மான்னு சொல்லக்கூடிய இரண்டுமே சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. மனோகாரகன் ஆத்மநாயகன் பகவான் அவர் தான் உடல் ரீதியாக நமக்கு நல்ல அமைதியை தரக்கூடியவர். செவ்வாய் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய் வர்றதுனால சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக அமையப்பெறும். பொதுவாக இந்த அஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டில் சனி பகவான் கடகராசிக்கு இருந்தாங்க. இந்த கடகராசிக்கு செவ்வாய் இருக்கும் பொழுது, செவ்வாய் பலவிதமான கடகராசிக்கு நியாயமாக செவ்வாய் வந்து இந்த வருடம் வரும்பொழுது சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்தாரே அப்படிங்கிறத இருந்தார். ஏன்னா வரக்கூடிய மார்ச்சில் தான் ஒரு 29ஆம் தான் மாறுறார். இப்போ முதல் 3 மாதங்கள் அஷ்டம சனியில் தான் இருப்பீங்க கடகராசி என்பர்கள். இப்போ செவ்வாய் வந்து 2025க்கு ராஜாவாக வரார். இந்த ராஜாவாக வரும்பொழுது எவ்வாறான பலனை இருக்கும்? ஆகையினால இந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடிய நிலைகள் எவ்வாறாக இருக்கும்? ஏன்னா 2.5 வருஷமாக கடகராசிக்காரர்கள் நிறைய கொஞ்சம் சங்கடங்களை, இன்னும் சொல்லப்போனால் தடைகளை, பொருளாதார பின்னடைவுகளை, மன அமைதி குறைவாக இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் இந்த 2025 உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியதாக அமைஞ்சால் நல்லா இருப்பீங்க. இதான உண்மை, இதானே எதிர்பார்க்கிறோம். இது அமையுமா? இந்த நியூ இயரை எனக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குமா, ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. கண்டிப்பாக உறுதியாக 2025 சிறந்த ஆண்டாக உங்களுக்கு அமையும். மாதத்தின் முற்பகுதின்னு சொல்லக்கூடிய பொதுவாக 12 மாதம், 12 மாதத்தில் 3 மாதம் அந்த அஷ்டம சனி இருக்குது. பின்னாடி இருக்கிற 9 மாதம் அஷ்டம சனி கிடையாது. இது ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து இப்போ குரு பகவானும் மாறுவார். கடகராசிக்கு 12ஆம் வீட்டில் வருவார். 12ல் வந்தால் அது அனுகூலமா இல்லையா? இப்போ இந்த மாதிரி கிரகங்களை பார்க்கும் பொழுது இந்த வருடத்தின் இருக்கக்கூடிய இந்த 9ஆம் இலக்கத்துக்கு எண்ணுக்கு வேண்டிய செவ்வாயுடைய வேலை என்னன்னு கேட்க வந்துடும் இல்லையா? அந்த செவ்வாயுடைய வேலை உங்களை சிறந்த முறையில் பார்த்துக்கிறது எப்படி அப்படின்னா, கடகராசிக்கு யோகாதிபதியே செவ்வாய் தான். கடகராசிக்கு யோகாதிபதியே செவ்வாய் தான். அந்த செவ்வாய் இந்த வருடத்துல ராஜாவா வந்திருக்கிறார். புரியுதுங்களா? அப்ப ராஜா வரும்போது எவ்வாறாக நமக்கு பலனை தரும்? நல்ல பலனை, ரொம்ப பிரமாதமான எதிர்பார்க்கிறத விட அதிகமான பலனை கண்டிப்பா தரணும். கண்டிப்பா தருவாரா சார்? நம்ம நம்பலாமா? என்னுடைய கஷ்டம்லாம் நீங்கிடுமா? ரொம்ப நாளாக நாங்கள் வந்து இப்படி இருந்துட்டுருக்கோம், இதில் வந்து எங்களுக்கு அது அனுகூலத்தை தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வழக்கமாக எல்லாருக்கும் வர்றது தான் ஒரு இயல்பான ஒரு சூழல் இல்லையா? அந்த அடிப்படையில் இந்த வருடம் சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு அமையுங்கிற உத்தரவாதம் நான் தரேன். என்னென்ன மாதிரி இருக்கும்? இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் நீண்ட காலமாக ஒரு சின்ன நாம் பண்ணக்கூடிய அந்த ஒர்க்குக்கு நமக்கு அதுக்கான ஒரு அந்தஸ்து, அதுக்கான ஒரு சூழல் இல்லையேங்கிற ஒரு சூழல் வரலாம், வந்திருக்கலாம் கடந்த காலங்கள். ஆனால் இன்னும் இப்போ அப்படி இல்லை, அதெல்லாம் மாறிடுச்சு. அந்த மாறக்கூடியது உங்களுக்கு சாதகமான பலனை 2025 இந்த வருடம் செவ்வாயினால் உங்களுக்கு பல யோகங்களை தரணும். செவ்வாய் என்னென்ன மாதிரி கொடுப்பார்? தைரியத்தை கொடுப்பார். மனுஷனுக்கு என்ன வேணும்? தைரியம் தான் வேணும். தைரியம் எப்படி வரும்? ஆரோக்கியம் தான் தைரியம் வரும். இப்போ தைரியங்கிறது உடல் ரீதியாக நம்ம ஆரோக்கியம் பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தான் தைரியம் வரும். தாராளமாக அது இருக்கு.
ஏன்னா ஆரோக்கிய ஸ்தானாதிபதி பகவான் செவ்வாய் தான். மருத்துவ சம்பந்தப்பட்ட கிரகம் பகவான் செவ்வாய். அப்போ மருத்துவ சம்பந்தப்பட்ட கிரகம் செவ்வாய் வந்து யோகாதிபதியாக இருந்து இந்த வருட ராஜாவை வரும்பொழுது உங்களுக்கு அதுக்கான பலனை நியாயமாக 2025 நான் ஒண்டி தான் அதை ராஜான்னு சொல்கிறேன். ஏன்னா தமிழ் ஆண்டுகளில் மட்டும்தான் இந்த ராஜா, மந்திரி, சேனாதிபதி, மேகாதிபதினு வரும். ஆனால் நம்ம அந்த ஆங்கில ஆண்டுக்கு இந்த இலக்கம் மட்டுமே தான். அப்போ 2025 அப்படிங்கும்போது 7 2 9, 9ங்கிறது செவ்வாய்ங்கிறதுனால செவ்வாய் தான் இந்த வருடத்துக்கான ரைட்ஸ், அந்த இன்சார்ஜ். அதுக்கு இந்த வருடத்துக்கான இன்சார்ஜ் பகவான் செவ்வாய். அப்போ உங்களுக்கு யோகாதிபதி தானே, அப்போ யோகத்தை தானே தரணும். அப்போ ஆரோக்கியத்தை தரணும், நமக்கு இருக்கிற நிம்மதியை தரணும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கணும், செல்வ செழிப்பை இருக்கணும். ஜீவனாதிபதி அவர் தான், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவர் தான். பூர்வ புண்ணியங்கிறது என்ன? தன்னுடைய அறிவாற்றலை வெகுவிடுது. பூர்வ புண்ணியங்கிறது நம்மளுடைய பிதிர்ராஜ்யம் சம்பாதிச்சது மட்டும் இல்லை, நமக்கு அவங்க கொடுத்த அறிவு தான். நம்மளோட மூதாதையர்கள்லேருந்து வரக்கூடிய இந்த ஜெனட்டிக் தான் நமக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸே கொடுக்கறது. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஹாரோஸ்கோப் அமையிறது. அந்த பிளானட் இப்படிலாம் அமையும் பொழுது உங்களுக்கு பெரிய முன்னேற்றங்களை தரணும் இல்லையா? தரும், தந்திருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம கடகராசி ஆளுமைத்தன்மை படைத்தவர்கள்னு சொல்றோம். கடகராசிக்கு யார் யார்? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம். அப்போ பூசங்கிறது என்ன? இயல்பாக சனி பகவானுடைய ராசி. சனி பகவான் எங்கே இருக்கிறாரு? நல்ல நிலையில் 8ஆம் இடத்துல 9க்கு போக போறார். புனர்பூச நட்சத்திர யாதிபதி பகவான் குரு 12ஆம் வீட்டில் வர்றார். கடகராசிக்கு 12. இருந்தாலும் உங்களை இப்போ நல்ல விதமாக பார்த்துக்கணும். அதே சமயத்தில் ஆயில்ய நட்சத்திர அதிபதி பகவான் புதன், அவரும் நல்ல நிலையில் இருக்கிறார். ஆகவே இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கு கடகராசி என்பவர்கள் பலவிதமான நன்மைகளை 2025 தடைப்பட்ட பல விவரங்களை தரணும். திருமண வாழ்க்கையில் திருமணம் சார்ந்த பல நன்மைகள் நடக்கணும். கல்யாணம் ஆகாதவங்களை கல்யாணம் ஆகணும். ஏற்கனவே கணவன் மனைவியில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கொடுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் 2025 புதிய யோசனைகள்லாம் உங்களுக்கு வரும். புதிய யோசனைகள், கம்பெனி மாறுறவங்க, பொருள் சேர்க்கை சேர்றவங்க, விவசாய பணியில் இருக்கிறவங்க, கேட்டில் ஃபார்ம் கோட் ஃபார்ம் வச்சுருக்கிறவங்க, சேம்பர்ஸ் வச்சுருக்காங்க, இன்ஜினியர்ஸுங்க, ப்ரொமோட்டர்ஸுங்க, அதுக்கடுத்து ஆடிட் துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த கடகராசியில் பல பேர் இருப்பீங்க. ரொம்ப பிரமாதமான பலனை தரும். அரசியல் சம்பந்தப்பட்டவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் திரைத்துறையில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு கடகராசிக்கு இப்போ அனுகூலம் இருக்கான பாதகாதிபதி சுக்கிரனாவும் போய்டுறாரு. அதேமாதிரி குரு பகவான் 12ஆம் வீட்டில். இவங்க மட்டும் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இந்த ஆண்டு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் மட்டுமே அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவராக இல்லாமல் மற்ற ஏனைய கிரகங்களும் சேர்த்து பார்க்கணும். இயர் டுகெதர் நம்ம இந்த 12 மாதம் சேர்ந்து அந்த பலன் சொல்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி ரியல் எஸ்டேட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இவங்க கடகராசி என்பவர்களுக்கு சிறந்த ஒரு பலனை தரும். அதற்கான ஒரு சூழலை இந்த 2020 உங்களுக்கு கொடுக்குங்கிறத சொல்லி எல்லா விதமான இகப்பர சுகங்களை பெற வேண்டி உங்களுக்கு அந்த மாதிரியான பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய பூரணமான நிலவு, பூரணச்சந்திரன் அன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கும். ஆகையினால அந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நாம் வந்து வழிபாடு செய்வது குறிப்பாக நல்ல பலனை தரும். எப்போதுமே பௌர்ணமிங்கிறது ஒரு பெரிய ஆற்றல் மிகுதியான நாள்.
அமாவாசைக்கு ஒரு பவர் இருக்கிற மாதிரி பௌர்ணமிக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அமாவாசையும் பௌர்ணமாவாசை ரெண்டும் ஒன்று தான். அமாவாசைங்கிறது வந்து பிதர்களுக்காக நம்ம வந்து செய்யக்கூடியது, பௌர்ணமாவாசைங்கிறது தேவாக்களுக்காக, இறைவனுக்காக செய்யக்கூடியது. ஆகையினால எல்லா விதமான பௌர்ணமியும், குறிப்பாக 2025 பௌர்ணமி நாள், ஏன்னா பௌர்ணமிங்கிறதே கடகராசிக்கு தான் வரும். கடகரன் சந்திரனுக்கு அதிபதி, சந்திரனுக்கு செவ்வாய் வந்து நட்பு மட்டும் இல்லாமல் யோகாதிபதி கடகராசிக்கு அவர். ஆகினால நீங்கள் செவ்வாயும் அதே சமயத்தில் பௌர்ணமியும் செவ்வாயும் சேரக்கூடிய நாள், திங்களும் பௌர்ணமி சேர்ந்தால் ரொம்ப விசேஷம். ஆகையினால இதெல்லாம் நமக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஒரு கோயிலுக்கு, அது பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சத்யநாராயண பூஜையாக இருந்தாலும் சிவன் கோயிலுக்கு போனாலும் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகணும். அது அந்த நிலவு பூரணமாக அன்னைக்கு தரிசிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். இது வந்து இயர் டுகெதர் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா பல தடைகளை நீங்கள் வெற்றிகளாக மாற்றுவீர்கள். இதெல்லாம் இந்த வருடத்திற்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய பூஸ்ட். அதனால் 2025 கடகராசிக்கு எல்லா விதமான பொருள் பெருக்கங்கள், மாதத்தின் முற்பகுதின்னு சொல்லக்கூடிய இந்த 3 மாதத்தை தாண்டி இருக்கக்கூடிய 9 மாதம் பிரகாசமான மாதம், அதில் மாற்றமே இல்லை. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. சிறப்பாக இருக்க வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு நாம் வருடாம் வருடம் இந்த வருட பிறப்பன்று, அது தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும் ஒரு விசேஷ பூஜைகள் செய்வது வழக்கம். வருடா வருடம் பண்ணக்கூடிய இந்த வருட 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பூஜை என்பது வழக்கமாக செய்வது வழக்கம். இது தொடர்ந்து 48 நாட்கள் தொடர்ந்து செய்தது வழக்கம். அந்த அடிப்படையிலேயே இந்த வருடமும் செய்யக்கூடிய ஒரு சூழலை நமது Aadhi Andham TV நேயர்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பூஜையில் பங்கு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை எங்களிடம் தெரிவித்து அதற்குரிய சங்கல்ப பூஜைகள் செய்து கொண்டால் இந்த 2025ஆம் ஆண்டு நிறைவாக எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை அமையும் என்பது நான் தெரிந்து கொண்ட ஜோதிட சாஸ்திரம். திரும்ப சொல்கிறேன், 27 நட்சத்திரங்களுக்கும் ஒரு மண்டல பூஜைகள் செய்யறாக உள்ளோம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், மன நிம்மதிகள், அமைதிகள், குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள் அதத்தனைக்கு சேர்ந்த அந்த பூஜைகள். அதற்கு பிறகு பூஜை நிறைவு பெற்ற பிறகு அவரவர்களுக்கான அந்த எந்திர வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமும், எந்திரம்ங்கிறது என்னென்னா தனம், தனம்னா செல்வம், செல்வம் வரணும் பெருகணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. தேவை உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பூஜையின் முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பூஜையில் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.